வணக்கம், Tamilkavithasivakumar. இன்றைக்கி வந்து கொடி சம்பங்கியில் இவ்வளோ பூக்கள் எப்படி பூக்க வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து செடி வாங்கும்போதே கூடவே அந்த செம்மண் கலவை அதை வாங்கிட்டு வந்து மண்ணோட கலந்து சாணி உரம் எல்லாத்தையும் கலந்து வச்சாதான் ம செடி வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நான் அப்படி கிடையவே கிடையாது. நான் இந்த செடியை ஒரு என் ஃப்ரெண்டு கிட்டேருந்து ஒரே ஒரு கிளை வாங்கின்னு வந்து தான் பூமியில் ஈரமண்ணில் நெட்டு வச்சேன். அது வந்து இவ்வளோ அருமையாக, இவ்வளோ அழகாக, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது. இது வளரத்துக்கு நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. வெறும் நம்ம வந்து அரிசி கழுவுற தண்ணியும் காய்கறி ஊற வச்ச தண்ணியும் ஒரு நாள், அதாவது ஒரு நைட்டு ஊற வச்சனோ இல்லை எப்போ நம்ம காய்கறி தோலெல்லாம் கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஒரு நாள் கழித்து நல்லா புளிச்ச பிறகு அந்த தண்ணியை நம்ம ஊற்றும் பொழுது அதுக்கு தேவையான சக்தியை அதுங்களே எடுத்துக்கும். ஒன்று வேறு எதுவுமே நம்ம பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த செம்மண் செம்மண் சொல்லி நிறைய பேர் வாங்கின்னு வராங்க. இந்த செம்மண்ணா என்ன அப்படின்றது நம்ம ஊரில் வந்து செம்மண் கிடைக்கவே கிடைக்காது. இது செம்மண் அப்படின்னா செங்கல்ல பொடி பண்ணி அதை விற்கிற, அதை தான் செம்மண் அப்படி சொல்லி விற்கிறாங்க. மண் அதாவது மலைப்பகுதிகளில் வந்து செம்மண் கிடைக்கும். நான் ஒரு வாட்டி அதே போல தான் ஏலகிரிக்கு போகும்போது செம்மண் மண்ணே செம்மண், அது அந்த மண்ணை வந்து மூட்டையில் கட்டி நாங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வந்தோம். அதுதான் ஒரிஜினல் செம்மண். இங்கே கிடைக்கிற செம்மண் எல்லாமே செங்கலை அரைச்சி தூள் பண்ணி வரக்கூடிய மண்ணை தான். இந்த மண் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இதுவே களிமண், களிமண்ணை சுட்டாதான் செம்மண் ஆகுது, இந்த செங்கல் ஆகுது. திருப்பியும் களிமண்ணையே நம்ம வந்து அதுக்கு நம்ம டைரெக்டாக பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய களிமண்ணையும் மண்ணையும் இந்த சாணி ஒரு எருவையும் கலந்து நம்ம வைக்கும் பொழுது செடிகள்லாம் அவ்வளோ அற்புதமாக வளரும். என் வீட்டு தோட்டத்தில் எல்லாமே வந்து நான் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய பூமியில் கிடைக்கக்கூடிய மண்ணும் இந்த சாணி கலவையும் சாணியை நல்லா காய வச்சு தூள் பண்ணி அதோட எருவை தான் நான் போட்டுட்டு வரேன். அது கூட இந்த அரிசி க கழுவுன தண்ணியும் இந்த காய்கறி ஊற வச்ச தண்ணியை தான் ஊற்றிட்டு வரேன். இந்த கொடி சம்பங்கியை வந்து வேரோட தான் வாங்கி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இது யார் வீட்டிலனா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரே ஒரு கிளை வாங்கின்னு வந்து வச்சாலோ, அதாவது ஒரு கொடி நல்ல கனமான ஒரு கொடியை வந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்து ஈர மண்ணில் நெட்டு வச்சாலோ அது வளர்ந்துரும். இந்த கொடி சம்பங்கியை வீட்டில் வைக்கிறதால என்ன நன்மைன்னு பார்த்தோம்னா, இந்த கொடி சம்பங்கி வந்து மூச்சு சம்மந்தப்பட்ட, அதாவது ஒரு சிலவங்களுக்கு வந்து மூச்சு இழுத்து விடுறதுல சிரமம் இருக்கும். இந்த மூச்சு சம்மந்தப்பட்ட நோய்களை குணமாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கொடி சம்பங்கிக்கு இருக்குது. அதாவது ஒவ்வொரு வாசனை மலர்களும் வந்து மூச்சு அதை மூச்சு கோளாறு, அதாவது புத்துணர்வு பெறக்கூடிய நரம்பு மண்டலத்தை வந்து தூண்டக்கூடிய சக்தி வந்து ஒவ்வொரு வாசனை மிக்க மலர்களுக்கும் இருக்குது. இந்த கொடி சம்பங்கியோட வாசனை வந்து நூறு ஊதவத்தி ஏற்றி வைக்கிற அளவுக்கு வாசனை மிக்கது. இது இரவுல வந்து காற்று அடிக்கும் பொழுது அதோட வாசனை வந்து வீடு ஃபுல்லாக வரும் பொழுது ஒரு தெய்வீக மனம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த மாதிரி இருக்கும். ம எப்படி ஜாதி மல்லி வீட்டில் வைக்கிறவங்க வீட்டில் ஜாதி மல்லி, பவழமல்லி, மல்லி போன்ற போன்ற மலர்கள் வந்து இரவு நேரத்தில் அந்த சைடு போகும்போதே தன்னுடைய அற்புதமான வாசனையை வெளிப்படுத்துமோ, அதே போல் இந்த கொடி சம்பங்கியும் தன்னுடைய அற்புதமான வாசனையை வந்து வெளிப்படுத்தும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.